கவிதைகள் நிரம்ப பெற்ற நாற்பத்தி இரண்டு கவிஞர்களின் கவிதைகளை எல்லாம் அழகாக தொகுத்து வழங்கி இருக்கின்ற சகோதரர்கள், தொகுப்பாசிரியர்கள் கவிஞர் க. குணசேகரன், கவிஞர் க. பிரபாகரன் இருவருக்குமாக நாம் அனைவருமாக இணைந்து கைகளை இணைத்து கொண்டு நாம் அவர்களை பாராட்ட வேண்டாமா? எவ்வளவு அழகாக இந்த நூலினை அழகாக வடிவமைத்து இருக்கின்றார். எனக்கான ஒரு பத்து நிமிடத்திலிருந்து பதினைந்து நிமிடம் எடுத்துக்கொள்ளுங்கள் அம்மா. இரண்டு மணிக்கு அனைவருக்குமாக சாப்பாட்டிற்கு போய்விடுவோம் என்று சொல்லியிருக்கின்றார். ஆனா கொடுத்த தலைப்பு என்னவோ மாது, எல்லாமே போதை தான். அதிகாரம் என்பது அதிகார போதை. அப்ப யார் யார் உட்கார வேண்டும் அந்த நாற்காலியில் என்பதிலே அடிதடிகளோடு அதிகாரம், அதுவும் போதைதான். மது கடைகளெல்லாம் திறந்திருக்கின்றது. நமக்கென்ன நமக்கென்ன ஆறு மணிக்கு மேல் வடிவேல் மாதிரி தான். அடுத்தபடியாக எனக்கு தந்திருக்கின்றார்கள் மாது. மாது என்ற தலைப்பிலே ஒன்பது கவிஞர்கள், இதுதான் அதிகமா இருப்பாங்க போல, அதை பார்த்து எனக்கு கொடுத்துருக்குறாங்க. ஆனா அருமையான தலைப்பும் கூட. ஒன்பது நவகிரகங்கள் இருக்கு இல்லையா, அத மாதிரியே இந்த ஒன்பது பேர் எழுதிய கவிதைகளின் ஒரு தொகுப்பு. வசந்தா ஸ்ரீதர், கு சபீதா, ஆதி தமிழன். ஆதி தமிழன் என்பவர் என்னுடைய மரபு மாணாக்கராக இருக்கின்றார். அமலோற்பவ இருதய வனிதா, சரளா தேவி, பூரணி சூரி, கவிதா ராஜசேகர் என்னுடைய மாணாக்கர் தான். அதுவும் வெண்பாவிற்கென்றே என்னுடைய மாணாக்கர். அருள் ஜோதி முருகதாஸ், எம் தேவி நாச்சியார் என்று நவகிரகம் போல் அழகாக ஒன்பது பேரும் அப்படியே ஒளி வட்டங்களோடு எழுதியிருக்கின்றார்கள். ஆனா இதுல நீங்க உன்னிப்பாக ஒன்று கவனிக்கணும். இல்ல என்னன்னா, மாது என்பதிலே போதை அதிகம். ஆனா எழுதி இருக்கின்ற கவிஞர்கள் பார்த்தீர்கள் என்றால் பெண்களாக இருக்கின்றார்கள். அப்ப மகளிர் மாது என்பது போதை. நல்ல ஒவ்வொருவருமே இங்கே சிறப்புரை ஆற்றுகின்றவர்கள். பொது பொதுவிலே நான் சொல்றேன் என்னன்னா, கவிஞர்களுக்கான ஒரு வாய்ப்பாக, ஒரு புகழ்ச்சியாக, ஒரு ஊக்கமாக அவர்களுடைய கவிதையிலிருந்து ஏதாவது ஒரு வரிகளை காட்ட மாட்டார்களா?
என்பதால் தான் நீங்கள் அனைவருமாக இங்கே அமர்ந்திருக்கின்றீர்கள். அந்த ஒரு ஒரு சொற்றொடர், ஒரு வரி நமக்கானதாக நாம் எழுதியதை சிறப்பாக காட்ட மாட்டார்களா? ஏனென்றால் பேசிக்கொண்டே போறவர்கள் தானே பட்டிமன்றமா நடுவராக இருக்கின்றார். இப்படியெல்லாம் இருந்தாலும் கூட கவிஞர்களை மதிக்க வேண்டும். அதற்காக தான் இந்த இடம். அதை விடவும் காலையிலே, ஏன்னா இப்ப மதியம் உணவு உண்ணுகின்ற நேரம் இருந்தாலும் கூட இணைந்து கேட்கின்ற பத்து பேர் இருந்தாலும் கூட நாங்கள் பாடம் நடத்துவோம். அது போலத்தான் இந்த இடம். ஆவடி சொல்லின் செல்வர் ஆவடி குமார் ஐயா அவர்கள் சொன்னார், திருக்குறளை திருக்குறளாக மட்டும்தான் படிக்கின்றார்கள், ஆனால் திருக்குறளின் பொருளினை புரிந்து கொண்டு அதிலிருந்து தாங்களாக குறள் எழுதுவது இங்கே இல்லை என்று சொன்னார். நான் இந்த இடத்தை மட்டும் மறுத்து சொல்லுகின்றேன். என்னுடைய மாணாக்கர்கள் கடவுள் வாழ்த்து பகுதியினை அப்படியே எடுத்துக்கொண்டு அதிலிருந்து ஒரு சொல்லை கூட, ஒரு சீரை கூட எடுக்கக்கூடாது. அதே சமயத்திலே அந்த கரு என்ன, என்ன பொருள், என்ன பொருண்மை அந்த இடத்திலே சொல்லப்பட்டிருக்கின்றது என்பதை உணர்ந்து கொண்டு ஒவ்வொருவரும் பத்து பத்து திருக்குறள் எழுத வேண்டும் என்று சொல்லி மிக அற்புதமான வெண்பாக்கள் வெளிவர இருக்கின்றன. அதையெல்லாம் பார்க்கும் பொழுது உண்மையாகவே கற்றுக்கொள்கின்ற அந்த மாணாக்கரின் எண்ணிக்கை ஒரு லட்சத்தை தாண்டி இருக்கின்றது என்ற உண்மையினை இந்த இடத்திலே சொல்லுவதற்கு எனக்கு பெருமிதமாக தான் இருக்கின்றது. அதற்காக நான் தமிழ் முறையாக படித்தவள் எல்லாம் இல்லை. தமிழ் மீது காதல் கொண்டதனால் எங்களுடைய முனைவர் கவிதா ராஜசேகர் அவர்களுக்கு தெரியும், அம்மா நான் டாக்டரேட் வாங்கிட்டேன், ஆனா எனக்கு வெண்பா எழுதுறதுல எனக்கு குழப்பம் இருக்கு அப்படின்னு ஒவ்வொரு வெண்பாக்களாக அனுப்பி அனுப்பி சரி பாருங்கள் சரி பாருங்கள் என்று சொன்ன அந்த ஒரு அதுதான் முக்கியம். எவ்வளவு படித்திருக்கலாம், முனைவராக இருக்கலாம், அதை கூட கோடிட்டு காட்டினார். தமிழ் ஆசிரியர்களாக இருக்கலாம், தமிழ் ஆசிரியர்கள் மாணாக்கர்கள் அனைவருக்குமாக விவேகானந்தா பெண்கள் கல்லூரியிலே மரபு இலக்கணம் எவ்வளவு எளிது என்பதனை காலையில் ஒரு இரண்டு மணி நேரம் நாங்கள் அழகாக குழந்தைகளிடம் பேசிக் கொண்டிருந்தோம். அந்த குழந்தைகளிலே இங்கே ஆசிரியர்களும் பேராசிரியர்களும் அடங்குவார். அதை ஏற்பாடு செய்து கொடுத்தார். மதியம் பார்த்தீர்கள் என்றால் உடனடி கவிதைகளை என்னால் எழுத வைக்க முடியும் என்று சொல்லி கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது பேர் எழுதியிருப்பாங்க. உடனடியாக வந்து நேரடியாக இந்த இதே மாதிரி ஒரு ஒளிவாங்கியிலே அவர் அவர் எழுதிய கவிதையினை அவர்களை விட்டே படிக்க சொல்லும். அப்பதானே மேடை பண்பு வரும், ஆளுமை திறமை வரும். அதுல ஒரு சின்ன பிழை இருந்தால் தட்டி கொடுத்து சந்தோஷமாக இந்த இடத்தில் தானம்மா பிழை இருக்கிறது, ஆனால் அற்புதமான கருத்தினை கொடுத்திருக்கின்றீர்கள், இந்த இடத்தை இப்படி மட்டும் நீங்கள் மாற்றிக்கொண்டீர்கள் என்றால் மிக அற்புதமான குரல் வெண்பாக்கள் கிடைக்கும் என்று சொன்னவுடன் அவ்வளவு மகிழ்ச்சி. அத்தனை பேருக்கும் என்னுடைய புத்தகத்தினை பத்து புத்தகங்கள் நாங்கள் வெளியிட்டு இருக்கின்றோம். அந்த வெளியீடுகள் எல்லாமே ஒரு மூன்று புத்தகங்கள் தான் அனைவர் முன்னிலையிலும் நேரடியாக வெளியிட்டோம். மற்றவையெல்லாம் பரிசு பொருளாக கொடுக்க வேண்டும் என்ற காரணத்தினால் நாங்கள் அனைத்தையுமே இணைய வழியாகவே வெளியிட்டிருக்கின்றோம். தொகுப்பு நூல்கள் என்று சொன்னால் இருநூறு நூல்களுக்கு மேல் நாங்கள் உருவாக்கி இருக்கின்றோம். அனைத்துமே என்னுடைய மாணாக்கர்களின் நூலாகவே இருக்கும். அதை பார்க்கும்போது அவ்வளவு சந்தோஷமாக இருக்கும். அதை விட பத்து வயது முதல் தொண்ணூறு வயது வரை, தொண்ணூற்றி இரண்டு தொண்ணூற்றி இரண்டு வயது வரை அகவை கடந்த வகையிலே படிக்கின்றார். நானும் சேர்ந்து படித்துக் கொண்டிருக்கிறேன். அதான், ஏன்னா படிக்கும் பொழுது நம்ம வந்துட்டு ஏனோ தானோ எழுதுவதற்காக படிப்பது என்பது வேறு, ஆனால் கற்பித்தலுக்காக படிக்கும் பொழுதுதான் நாம் முழுமையாக கற்றுக்கொள்கின்றோம். உண்மைதானே? உண்மையா இல்லையா? உண்மைதான். ஆசிரியர் பணி என்பது அறப்பணி என்று சொல்வதற்கு காரணமே மற்றவர்களை அவர்களை எல்லாம் ஊக்கப்படுத்தி மேலே எழும்பச் செய்ய வேண்டும் என்ற காரணம்தான். அவர்கள் கல்லூரியிலே சொன்னது, ஒவ்வொரு வருடமும் ஏதாவது ஒரு மாதம் மாதமாவது அவங்கள வர சொல்லுங்க, மேடம் வர சொல்லுங்க, எங்களுக்கு நடத்த சொல்லுங்க, நாங்கள் உடனடியாக எழுதுகின்றோம். அந்த மாணாக்கரோடு ஆசிரியர்களும் அடங்கும். இல்லை என்று மறுத்தே சொல்ல முடியாத அளவுக்கு என்னை வந்துட்டு வரவேற்கிற, அதுவும் துறை தலைவரே இருக்கின்றார். தமிழ் ஆய்வு உயர் ஆய்வு துறை தலைவர் இருக்கின்றார். அவர்களுக்கு என்னை மிகவும் பிடிக்குமோ தெரியாது, ஆனால் என்னுடைய நடத்துகின்ற முறை எளிமையான முறை, அவ்வளவு. அதுதான் வான் சிறப்பு. படிங்க, முழுமையா படிங்க, ஆனா அதுல ஒரு சீர் கூட எடுக்கக்கூடாது. ஆனா உங்களுடையதாக அது இருக்கும், திருக்குறளாக இருக்கணும். அதிலே எக்காரணத்தை கொண்டும் தலை கட்டுதல் என்பது கூடாது. எது தேவையோ அழகாக கொண்டு போகணும். இது இன்னும் இன்னொன்றையும் பார்த்துக் கொள்ளுங்கள், நாங்கள் தன்னலமற்ற தொண்டாக செய்கிறோம்.
எந்த விதமான எதிர்பார்ப்பும் இன்றி யாரிடம் வேண்டுமானாலும் கேட்டுக்கொள்ளலாம். ஒரு ரூபாய் கூட நாங்கள் வாங்குவது இல்லை. அனைவருக்குமாக பொதுவிலே சொல்லிக் கொடுக்கின்றோம். இன்னொரு வகுப்பை புதிதாக போடுங்கள் என்று சொன்னதால் ஒரு எழுபது பேர் சேர்த்து கொண்டு மூன்றரை மணி நேரம் நாலு மணி நேரம் ஆனாலும் கூட அவர்கள் ஒவ்வொருவரின் வீட்டு பாடங்களையும் நாங்கள் கேட்கின்றோம். எத்தனை பேர் அதை அப்படி நம்ம சொல்றோம், நம்மளா சொல்றோம்லாம் இல்லை. நீங்க வலையொலியை பார்த்தீர்கள் என்றால், என்னுடைய பெயரை அடித்து பார்த்தீர்கள் என்றால் முழுமையான வகுப்புகள் அனைத்துமே வரும். எத்தனையோ பேர் சொல்லுவாங்க, அம்மா நீங்க நடத்துறதால எனக்கு புரியுது, எனக்கு அதனால் நீங்கள் தான் எனக்கு மரபு ஆசான். ஆசான் அதெல்லாம் இல்லை, நானும் கற்றுக்கொள்கிறேன், அதான் உண்மை. அந்த வகையிலே மிக அற்புதமாக தொகுத்திருக்கின்ற தொகுப்பு நூல் என்பது மிக கடினம். அவங்கவங்கள நூலை போடுறது வேற, தொகுப்பு நூல் என்பது அவரவருடைய கவிதையிலே ஏதாவது பிழைகள் இருக்கின்றதா, யாருடைய கவிதை, அவரவருடைய கவிதை என்று நான் சொன்ன உடனேயே தொகுப்பாசிரியரின் கவிதைகள் மட்டுமல்ல, தனி மனிதர்களின் கவிதை மட்டுமல்ல, இந்த நாற்பத்தி இரண்டு கவிஞர்களின் மொத்தமாக நானூற்றி இருபது கவிதைகளையும் பிழை திருத்தம் பார்த்த அந்த சிறப்புக்குரியவருக்கு, அந்த மாமனிதருக்கு என் தலை தாழ்த்தி வாழ்த்தினை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அதோடு மட்டுமில்லாமல் இப்படி செய்தால் அழகாக இருக்கும், இந்த தலைப்பிலே செய்யுங்கள் என்று நமக்கு ஆலோசனை தந்து ஒரு உளவியல் சம்பந்தமாக எப்படியெல்லாம் ஊக்கப்படுத்த வேண்டும் என்பதனை மிக முக்கியமாக அறிந்தவராக மிகச்சிறிய இளைஞர், இருபது வயது கூட தாண்டாத இளைஞர் எங்களுடைய வெற்றி பேரொளி ஐயா. அவருடைய ஒரு முன்னெடுப்பின் காரணமாக இரண்டு குழந்தைகள் அழகாக இணைத்து கொண்டு, எத்தனை பேர் அண்ணனும் தம்பியும் ஒன்றா இருக்கிறாங்க, அடிச்சுப்பாங்கல்ல, நீ பெரிய ஆளா, நான் என்ன என்ன நீ நீ தொகுப்பையோ, நீ இதை தொகுத்து எழுது, நான் ஒன்று பண்ணுறேன், இப்படிதானே வீட்டுக்குள்ளே இருக்கிறப்பவே நமக்கு தெரியும், அடிதடி எல்லாம் வரும். அது ஒரு ரிமோட்டுக்கு அடிதடி வரும் இல்லையா ஒவ்வொரு வீடுகள்லையும், அதை பார்ப்பேன் இதை பார்ப்பேன்னு. அப்படியெல்லாம் இல்லாமல் அவர்கள் முழுக்க முழுக்க தமிழை பார்த்திருக்கின்றார்கள், கவிதைகளை பார்த்திருக்கின்றார்கள். மாது என்பது மிக மிக கொடுமையான போதை. அதுதான் இந்த தலைப்புக்கு வந்துட்டு நம்ம சும்மா சொல்லிட்டு போக முடியாது. எத்தனை வன்முறைகளையும் வன்கொடுமைகளையும் அனுபவித்த பெண்கள், யோசித்து பாருங்கள். பெண்கள் என்று சொன்ன உடனே பெண் குழந்தைகளாக கூட, மூன்று மாத குழந்தைகளாக கூட இருக்கலாம். இந்த குழந்தையிடம் என்ன இருக்கும் என்று யோசிக்காத அந்த மாதிரியான வன்கொடுமை செய்கின்ற ஆண்கள், அது எவ்வளவு கொடுமை. அதை தான் இந்த மாது என்பதிலே இந்த போதையாக காட்டுகின்றார். நீங்க இந்த இடத்துல போதை என்பதை திருமணமானவர்களை வைத்து பார்க்காதீங்க. அப்படியும் கூட உண்டுதான். எத்தனையோ பேர் திருமணம் ஆகியும் கூட கணவனின் போதைக்கும் அகப்பட வேண்டிய ஒரு சூழலிலே இருக்கின்றார். இதுல வசந்தா ஸ்ரீதர் அவர்களுடைய ஒரே ஒரு வரி என்னன்னா, கூண்டு சிறை என்று எழுதியிருக்கின்றார். இந்த தலைப்பை பாருங்களேன். கூண்டு சிறையிலே பெண்களை போட்டு அடைத்து வைக்க வேண்டுமா? அடைத்தால்தான் அங்கே வாழ்வார், வேறு வழி இல்லையே. ரொம்ப அழகா எழுதியிருக்கிறாங்க. அதே மாதிரியே ஆயிரம் தேடல்களோடு அறிவி அறிவை அவள் ஓடுகிறாள் என்று எழுதியிருக்கிறார். எங்க ஓட முடியுது யோசித்து பாருங்க. இன்றைய காலகட்டத்தோடு நீங்க இணைத்து பாருங்கள். அடுத்தபடியாக வசந்தா ஸ்ரீதர் அவர்களின் பத்து பாக்களோடு வீர வ வனிதைகள் என்ற தலைப்பு எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஏன்னா வரிசையாக சோகங்களாக இருக்கின்றத அழகான ஒரு சுகத்தையும் இணைத்து எழுதியிருப்பது மிகவும் சிறப்பு. அடுத்தபடியாக சபிதா அவர்கள் தூத்துக்குடியிலிருந்து அன்னை என்ற ஒரு தலைப்பிலே தன் வாழ்வை மெழுகாக்கியவள், எப்படி தன் வாழ்வினை மெழுகாக்கியவள் என்று சொல்லும்போது உருகி ஓடிக்கொண்டே இருக்கின்றார் அன்னை. ரொம்ப அற்புதமான வரி. அவர்களையும் நான் மனதார வாழ்த்துகின்றேன். அடுத்தபடியாக, ஏன்னா எனக்கு ரொம்ப பேர், ஒன்பது பேர் கொடுத்தாச்சு. எங்க ஆதி தமிழன், இந்த ஆதி தமிழன் அம்மா உங்களிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி சொல்லி இப்ப புதிதாக வகுப்புகள் ஆரம்பித்திருக்கிறோம். அறுபது பேரோடு இணைந்திருக்கின்றார்கள். அதிலே ஆதித்தமிழனும் ஒருவர் என்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. அவர் எழுதி இருக்கின்ற வரி பாருங்க. முகமும் பூரிப்பில் புன்னகை பொழிந்தது, முத்தமிழ் முழங்க குதூகலத்தில் நிறைந்தோம் என்று ஒரு ஆண்பால் கவிஞர் மாது என்ற தலைப்பிலே ஒரு நேர்மறையான சிந்தனையை இந்த இடத்திலே விட்டு சென்றிருக்கின்றார். மங்கை அவள் துள்ளியோடி முக்தி தரும் கங்கை நதி என்று சொல்லி மனதையும் கவர்ந்து மயக்கி ஆளும் ரதி தேவி என்று சொல்லியிருக்கின்றார். ரதி தேவி என்பதனை தாண்டி அவர்கள் மன்மதனா என்பது எனக்கு தெரியவில்லை. அதே சமயத்திலே வீரத்தையும் விவேகத்தையும் நன்றாக அறிந்தவள்தான் மாது என்பவள். அவளிடம் போதை மிக மிக அதிகமாக உண்டு. அதை அவரவர் மனைவியிடம் பாருங்கள் என்பதனை சொல்லிக்கொண்டு, அடுத்தபடியாக அமலோற்ப இருதய வனிதா அவர்களுடன் அவர்களுடைய வரிகள் பார்த்தீங்கன்னா எழுந்து வா மாது என்று சொல்லி இருக்கின்றார். நான் கூட சொல்லுவேன், போதும் வெளியே வா அப்படின்னு நான் சொல்லுவேன். பெண்ணே நீ வெளியே வா என்று நான் சொல்வது உண்டு. வாசல் தெளிக்கும் வளையோசை மாதுவே, வலைக்குள் விழாமல் சிறகை விரி என்று சொல்லியிருக்கின்றார். சிறகை விரித்து நாங்கள் சிகரம் தொடுவதற்கு நாங்களும் தான் ஆசைப்படுகின்றோம். விட்டால் தானே விடுவீர்கள் என்ற ஒரு நம்பிக்கையோடு. அடுத்தபடியாக காசி ஜீவலிங்கம் யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணம் அவரும் என்னுடைய மாணாக்கர் என்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. இலங்கையின் இலங்கையை அவர் வாழிடமாக கொண்டிருக்கின்றார். ஓர் உயிர் கொல்லி என்று சொல்லியிருக்கின்றார். தாகம் தீர்க்க குடிநீர் குடிக்கலாம், தாகம் தீர்க்க சுடுநீர் குடிக்கலாம், தாகம் தீர்க்க இளநீர் குடிக்கலாம், தாகம் தீர்க்க மது நீர் குடிக்கலாமா என்று கேட்டிருக்கிறார். இதுக்கே நீங்க கை தட்டணும். எத்தனையை வேண்டுமானாலும் குடியுங்கள், ஆனால் மது நீர் குடிக்கலாமா? அந்த இடத்திலே என்ன வருதுன்னு பார்த்துக்கணும். மாதுவின் நீரையும் குடிக்கக்கூடாது. அதான் முக்கியம். ரொம்ப அற்புதமான வரிகள் காசி ஜீவலிங்கம் அவர்கள். அடுத்தபடியாக அவர்களை தாண்டி என்னன்னா, இந்த புத்தகத்திலே இரண்டு முறை பதிவாகி இருக்கின்றது ஒரு சிலரின் கவிதைகள். சரியா? இன்னும் முடிக்க போறோம்ப்பா, கவலைப்படாதீங்க. யாராவது விட்டுட்டேன்னு சொல்லிக்க கூடாது. கவிதா சந்திரசேகர் பார்த்து கொண்டே இருக்கின்றார். நம்ம சபிதா அப்புறம் வசந்தா ஸ்ரீதர் அவர்களின் கவிதைகள் அதாவது திருப்பி மீண்டும் மீண்டும் படிச்சிருக்கிறாங்க. அதை கொஞ்சம் பார்க்கணும். அதோடு மட்டுமில்லாமல் ஆதி தமிழன் இவர்களுடைய கவிதைகளை எல்லாம் மீண்டும் மீண்டும் வந்திருக்கு. அதை இனி பதிப்பு கொண்டு போகும்போது பார்த்துக் கொள்ளுங்கள் என்பதனை சொல்லிக்கொண்டு, சரளா தேவி அவர்கள் அவன் அதிகாரம் என்று வெண்பா கவிஞர் எழுதியிருக்கின்றார். அவன் அதிகாரமாக அதனை பாருங்கள். ஆ, இல்லாத பொழுது எல்லாம் உன் நினைவு என்று இருக்கும் நேரமதில் என்னையே மறப்பதில் இன்பம் அளிக்கும் இதமான உன் வார்த்தையில் என்றுமே என்னுடன் நீ வேண்டும் என்று மிக அழகாக அவன் அதிகாரமாக அவளுக்காக சொல்லியிருக்கின்றார். அதோடு மட்டுமல்லாமல் பூரணி சூரி என்பவர் உந்தன் வெட்கத்தை மறைத்து இதழோரம் புன்னகை மலரச் செய்யும் இளம் பூவே என்று சொல்லி இருக்கின்றார். இப்படியாக எப்படியும் கவிதம்மா வாசிச்சிடல, கவலைப்படாதீங்க, நீங்க வேண்டாம். அனைத்துமானவள் என்று சொல்லி சரித்திரம் சொல்லும் சாதனை பெண்ணாய் வெற்றி நடை போட்டிடும் வீரகுல திலகங்களே ஆயினும் மங்கையாய் மகிழ்ந்து மனமும் கொண்டு தங்கிடும் இல்லறம் தவறாது காண வேண்டும் என்று மிக அற்புதமான வரி. இல்லறத்தை காண வேண்டும். இந்த இடத்துல மாது என்பவள் இனிமையான இன்பகரமான இல்லறத்தை பேண வேண்டும். அதே இல்லறம் பேணுகின்ற மாது இங்கே இணையத்திலும் இருப்பாள், இணைந்தும் இருப்பாள். அவள் காளியாகவும் இருக்கலாம், அமைதியாகவும் இருக்கலாம். அதற்கெல்லாம் அவள் அவளுடைய இல்லறம் அவளுக்கான ஒரு பொதுமையான பொது உடைமையை, விடுதலையை, அதை தாண்டி சுதந்திரத்தினை கொடுத்திருக்கின்றது. எப்படி என்னை நிறுத்தி பேச வைக்கிறார் என் கணவர் என்று சொன்னால், தொண்ணூறு சதவீதம் அவருடைய முயற்சி, அதே சமயத்திலே பத்து சதவீதம் என்னுடைய திறமை, அவ்வளவுதான். இந்த இரண்டும் இணைந்ததால் தான் என்னால் இந்த இடத்திலே நிற்க முடிகிறது, தங்கு தடையின்றி பேச முடிகிறது. ஒரு பெரிய தயாரிப்போடெல்லாம் நாங்கள் பேசுவதே கிடையாது. என்ன மனதிலே பட்டதோ அதை அப்படியே அப்படியே சொல்லிவிடுவோம். அந்த வகையிலே கவிதாவும் ராஜசேகரும் மிக அற்புதமான ஒரு தம்பதி என்று. எப்போதுமே கவிதா தனியாக வந்து நான் பார்த்ததே இல்லை. ஏன்னா தனியாக வரவங்கள தவறு என்று இல்லை. அதே சமயத்திலே குடும்பத்தோடு தன்னுடைய துணைவரோடு வரும்போது கிடைக்கின்ற மதிப்பும் மரியாதையும் தனியாக வருகின்ற ஆணுக்கும் கிடைப்பதில்லை, பெண்ணுக்கும் கிடைப்பதில்லை. அவரவர்கள் அவரவருடைய பக்கங்களிலே உட்கார்ந்து கொண்டு கதை பேசிக்கொண்டு யார் அவர் என்று பின்னால் கேட்கும்போதுதான் தெரியாது. யார் அவர் என்று அவங்க அவங்களுக்கு திருமணம் ஆகியிருந்த பிறகு வீட்டிலே போய் பாருங்கள், அப்ப தெரியும் எவ்வளவு இன்பகரமான இல்லறம் என்று என்று சொல்லி அடுத்தபடியாக பத்துக்கு நம்ம முடிச்சிடணும். அருள் ஜோதி அவர்கள், அருள் ஜோதி அவர்கள் ஏன் பிறந்தாய், ஏன் பிறந்தாய் மகனே என்பதற்கு பதிலாக மகளே என்று சொல்ல வேண்டும். ஆனா மகளுடைய உங்களுடையதா அருமமா அருமை. அதாவது ஏன் பிறந்தாய் என்று என்று சொல்லும் பொழுது இப்பெல்லாம் பெண்களின் பிறப்பின் எண்ணிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்து கொண்டிருக்கிறது. பெருக்கமடைந்து விட்டது நாங்கள் சொல்ல, எக்ஸ்ப்ளோட் ஆயிட்டுன்னு நாங்கள் சொல்லவே இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கள்ளிப்பாலிலிருந்து வெளிவந்திருக்கு. கள்ளிப்பாலிலிருந்து எப்படி வெளியில வருது? இதுலேயும் சுயநலம் உண்டு. இவளை கள்ளிப்பால் கொடுத்து கொன்னுட்டோம், இல்லை போதும் பொண்ணுன்னு சொல்லி பேரை வச்சுக்கிட்டோம், இல்லையா வேண்டாம் என்று பெயர்களை வைத்து விட்டோம் அப்படின்னா ஆண்களின் வயது நாற்பது என்ன ஐம்பது என்ன, திருமணம் ஆகாமல் சந்ததிகள் அனைத்தும் அப்படியே நிற்கும். உண்மைதானே? அதனால பெண் குழந்தை பிறந்தால்தான் இப்போது நமக்கு மதிப்பும் மரியாதை அப்படிங்கிறத நானும் நினச்சிக்கிறேன். ஏன்னா பொண்ணை கொண்டு போய் நாங்கள் வெளிநாட்டில் கொடுத்துட்டோம். கொடுத்த பிறகு நாங்களுமே அப்படி தான் நினச்சிக்கிறோம். ஏன்னா தைரியமாக விவேகமாக வீர பெண்மணியாக வளர்த்ததன் காரணமாக எந்த இடத்தில் இருந்தாலும் ஒரு லட்சம் பேர் இருந்தாலும் தனித்தன்மையோடு என் குழந்தையை வளர்த்திருக்கின்றேன் என்று சொன்னால் நிச்சயமாக அது தமிழ் தந்த தாலாட்டு, தமிழ் நமக்கு தந்த தாலாட்டு, அது அவளை வாழ வைக்கும். அதான் உண்மை. ரொம்ப நல்லா எழுதியிருக்காங்க. ஏன் பிறந்தாய் என்று, மகளே உன் சம் சுமையால் என் இறப்பை மாற்றினேன் உனக்காக வாழ ஆசையால். இதுல கவனிச்சு பார்த்தீங்கன்னா தன் கணவனுக்காக என்று ஒரு வரியும் சொல்லாம அந்த குழந்தைக்காகவே குழந்தைக்காகவே தன்னுடைய வாழ்க்கையினை தியாகம் செய்கின்ற தாய். நீங்க எழுந்திருந்து உங்களுக்கு நீங்க நீங்க எழுந்துக்கோங்க. மிகச்சிறந்த அர்ப்பணிப்பினை நீங்கள் செய்து கொண்டிருக்கின்றீர்கள். மிக அற்புதம். நிச்சயமா குழந்தைகள் எல்லாம் அருமையாக வருவார்கள். இன்னும் ஒருவர் தான், நீங்கள் திருவாரூர் என்று போட்டிருந்தீங்க, இன்னும் ஒருவர் மட்டும்தான். தேவி நாச்சியார் அவர்கள். சூதுவாது தெரியாத மாது சூட்சமத்தின் சொலவிடைக்கு இவளே தூது என்று சொல்லி இருக்கின்றார். ரொம்ப நல்ல அருமையான வரிகள். சிங்கார ஓடையாக. புகைப்படம் எடுக்கணுமா? சரி எடுத்துக்கோ. ஆ, அப்ப சிங்கார ஓடையாக, சீற்றம் தரும் வாடையாக, ஓங்கார மேடையாக, மாற்றம் தரும் கண் ஜாடையாக, மெய் பார்த்தால் பாலைவன புதை குழியில்தான். யோசிச்சு பாருங்க, குழந்தை பிறந்துடுத்து எந்த இடத்துல கொண்டு போய் நிறுத்துறாங்க? பாலைவனத்திலே இருக்கின்ற புதை குழியிலே அப்படியே நிறுத்தி இருக்கின்றார். யோசித்து பாருங்கள், அவங்களுடைய எழுத்து நமக்கே கண்ணீரை வரவைக்கின்ற அளவிற்கு இருக்கின்றது என்று சொல்லி எனக்கான வாழ்த்துறையாக இந்த நவரத்தினங்களும் நீங்கள் நிச்சயமாக கோள்களாக சுற்றி கொண்டே உங்கள் குழந்தைகளை வட்டமிட்டு வட்டமிட்டு நிச்சயமாக காப்பாற்றுவீர்கள். அதே சமயத்திலே எந்த வட்டம் என்பதனையும் சொல்லிக் கொடுங்கள். இந்த வட்டத்தை தாண்டினால் என்ன நேரும் என்பதனையும் பொறுமையோடு அருமையாக தட்டி கொடுத்து சொல்லிக் கொடுங்கள். பள்ளியிலே படிக்கின்ற குழந்தைகளாக இருந்தால் அவள் பள்ளியை விட்டு வந்தவுடன் என்னம்மா நடந்தது பள்ளியில் என்று கேளுங்கள். தவறில்லை, அம்மா தான் கேட்க முடியும். அப்ப அவர்கள் சொல்கின்ற அத பொறுமையோடு அம்மா கேளுங்கள். கேட்டீங்கன்னா நிச்சயமாக அவள் பாதை மாற மாட்டாள். போதை என்பது ஆண்களோடது மட்டும் கிடையாது, பெண்களும் புகைக்கின்றார்கள், பெண்களும் போதைக்குள் தான் இருக்கின்றார்கள். எல்லா விடயத்திலிருந்தும் நாம் விலகி கொண்டு வர வேண்டும் என்றால் குழந்தைகளுக்கு அன்பினை போதியுங்கள், அறத்தினை போதியுங்கள். அதே சமயத்திலே குழந்தை ஏன் வெளியிலே அன்பை தேடுகிறார்? நம்மிடம் குறைவாக இருப்பதால் தான். நாம் அன்பினை செலுத்தினால் குழந்தை எவ்வாறு வெளியே போவார்? அடுத்தவர்கள் மீது கொண்ட அன்புக்காக ஏன் ஏங்குவாள்? இல்லையே. என்ன என்பதை நீங்கள் உடனடியாக இது தப்பு அது தப்பு இல்லை, நிச்சயமாக இல்லை. பொறுமையோடு படிச்செல்லாம் பிறகு இரவிலே படுக்கும் பொழுது சின்ன சின்ன விஷயங்களை சொல்லிக் கொடுங்கள். நிச்சயமாக தவறுதல் என்பது இருக்காது, சரியா என்பதனை எல்லாம் சொல்லிக்கொண்டு எனக்கான இதை நான் வந்து முன்பே பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு நான் தான் கேட்டேன். ஏன்னா பின்னாடியிலேருந்து போன உடனே பின்ன பின்னாடிலேருந்து போறீங்க, முன்னாடிக்கு வாங்கன்னு நான் தான் சொல்லுவேன். என் மிக அற்புதமான வாய்ப்பினை தந்து எவ்வளவு நேரம் நான் பேசினேன் என்று தெரியாது. அதே சமயத்திலே உளவியலிலே முதுகலை பட்டம் பெற்றவள் என்ற காரணத்தினாலும் அழகான ஆலோசனை கூடங்களை வீட்டிலே நடத்துவ நடத்தி கொண்டிருப்பதாலும், அதைவிட விவாகரத்து வழக்குகளை எல்லாம் எங்களிடம் அனுப்பி கொண்டிருக்கின்றார்கள். எங்களிடம் அனுப்பி கொண்டிருக்கின்ற அனைவருமே அடுத்த வருடமே ஒரு குழந்தையோடு வந்து நிற்கின்றார்கள்.
இதையெல்லாம் பார்க்கும் பொழுது உண்மையாகவே பல பள்ளிகளுக்கு பல கல்லூரிகளுக்கு நாங்கள் செல்கின்றோம். உளவியல் சம்பந்தமாக அந்த அதாவது வளர் இளம் பருவத்தினர் தான் இப்போது அந்த அந்த ஏஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்கள தான் உன்னிப்பாக கவனிக்கணும். உன்னிப்பாக கவனிப்பது என்று சொன்னால் அவர்கள் இல்லை என்றாலும் அவர்களுடைய பை, அவங்க ப- பள்ளிக்கு சென்றால் அவர்களுடைய பைய நீங்கள் திறந்து பார்க்கலாம், என்ன இருக்கின்றது, எது இருக்கின்றது. அப்ப அப்ப என்ன ஆகும்? குழந்தை பாதை மாறுகின்றார். பாதை மாறினாலே அது போதைக்கு தான். அதனால பொறுமையோடு தாய் தந்தையர் இருவருமாக பெருன சிலபஸ் முடிக்கிறதுல தான் பேரா ஆசிரியர்கள் இருப்பார்கள். அவர்களை முழுமையாக குறை சொல்ல முடியாது. பெற்றெடுத்த நாம் தான், நாம் தான் அவர்களுடன் ஒன்றாக இருக்க வேண்டும். என் குழந்தை இருந்தவரை அவளையும் இழுத்து கொண்டுதான் நான் வருவேன். எந்த விழாவிற்காக இருந்தாலும் கூட அது அமைதியோடு அப்பாவோடு தூங்குதோ இல்லை உட்கார்ந்துருக்கோ அதை பற்றி கவலை இல்லை, அப்படியே கூட்டிக் கொண்டு வருவேன். அப்படித்தான் இங்கே வெளிநாட்டு வாழ்க்கையில இருக்கும் போதும் கூட அவர்களுடைய மாமியாரை அம்மா என்றே அழைக்கின்றது, அவர்கள் இவ்வளவு அழகாக வளர்த்திருக்கின்றீர்களே என்று சொல்லும் பொழுது அதைவிட தாய்க்கு என்ன? மாது போதைதான் அது அளவானதாக இருக்கும் வரை என்பதனை சொல்லிக்கொண்டு எனக்கான அற்புதமான ஒரு வாய்ப்பினை தந்த நம்ம குட்டி குழந்தைகளுக்கு அவங்களுக்கு போதை ஒழிப்பு விழிப்புணர்வு தொகுப்பு நூல் வெளியீட்டு அனைவருக்குமாக நெஞ்சார்ந்த வாழ்த்தினையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு முறையாக என்னுடைய வாழ்த்துரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். கிட்டத்தட்ட ஒரு ஆமா போல பத்து நிமிடம் சொல்லுங்க. மணி ஆயிடுச்சு பாருங்க, முடிச்சுக்கோ எல்லாரும் பார்க்கலாம்.